Real hero captain. No no one can beat. அதாவது யாருமே அவர் இடத்துக்கு வரவும் முடியாது, வர நினைக்கவும் கூடாது.
ரொம்ப பிடிக்குமா சார்?
ஓ, ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஓ
கை கம்மியா பச்சை குத்திரிக்கா பாருங்க. இதான் மக, மூணாவது மக.
அவரு வந்துட்டு செஞ்சது என்ன காமிக்கல யாருக்கும்.
ஓகே. கேப்டன் மேல உங்களுக்கு இவ்வளவு வெறி எதுக்கு மேம்? இவ்வளவு வெறியா நீங்க பச்சை எல்லாம் குத்துற அளவுக்கு எந்த அளவுக்கு பாசமா இருக்கீங்க?
அவரோட மனசு தானே, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. டேட்டு என்னத்துக்குன்னா நீங்க நினைக்கிறீங்க நான் குத்துனது அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்றதுக்கு தான்.
ஓ, அவருடைய புக்காக தான்.
Yeah.
Okay ma'am.
சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. நம்மவர் நல்லவர்னு நாட்டு மக்கள் சொல்வதை கேளு. விவரமான ஆளு கேப்டன் விஜயகாந்த் பேரு, விவரமான ஆளு கேப்டன் விஜயகாந்த் பேரு. சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு.
சார் வணக்கம், உங்க பேர் சார்?
வணக்கம் வணக்கம். குணசேகரன் ஆறுமுகம், மலேசியாலேருந்து வரோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஓ, மலேசியால இருந்து இப்ப எதுக்கு கேப்டன் பர்த்டேக்கு தான் வந்திருக்கீங்களா சார்?
அவர் அவர் ஆ கேப்டன் பர்த்டேக்கு இறங்க உயிராக இருக்கும்போது நல்லா செஞ்சாங்க.
சரி.
அதே மாதிரி இறந்த பிறகும் அவரோட வருகைக்கு நாங்கள் வந்து காத்திருந்தோம்.
ம் ஆ ஆ ம்
திடீர்னு இறந்துட்டாங்க. சொன்னால் நீ பிறந்த நாள் தெரிஞ்சு இதுக்காக நாங்கள் மேற்கு மெனக்கெட்டு வந்தோம்.
ஓ
வந்த மக்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஓகே. கேப்டன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா சார்?
ஓ, ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
கை கம்மியாக பச்சை குத்திரிக்கா பாருங்க. இதான் மக, மூணாவது மக.
உங்க பேர் மேடம்?
சசிரேகா, malaysia தான்.
நீங்க malaysia தானா? கேப்டன் மேல உங்களுக்கு இவ்வளவு வெறி எதுக்கு மேம்? இவ்வளவு வெறியா நீங்க பச்சை எல்லாம் குத்துற அளவுக்கு எந்த அளவுக்கு பாசமா இருக்கீங்க?
அவரோட மனசு தானே, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. Just pure heart.
Pure heart.
அது யாருக்குமே நிறைய பேத்துக்கு வராது.
ஓகே.
சில பேத்துக்கு சொல்லி தான் செய்வாங்க. இவர் சொல்லாமலே இவர் அள்ளி அள்ளி கொடுத்து இவருக்கு you know எப்படி சொல்றதுன்னா யோசிக்காம எடுத்து அள்ளி கொடுக்குறாருல, அந்த ஒரு மனசு
ஓ பரவாயில்ல. கேப்டன் படம் எல்லாம் பார்த்துருக்கீங்களா மேம்?
ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன மேடம் கேப்டன்?
ஆஹ் அந்த வானத்தை போல அந்த படம் பார்த்தா இப்ப கூட அழுந்துருவானே.
வானத்தை அழுதுருவீங்க. போன வருஷம் பர்த்டேக்கு வந்து கேப்டன் சார் நம்ம கூட இருந்தாங்க.
உம்
இந்த வட்டம் கேப்டன் பிறந்த நாளுக்கு அவர் இல்லை. அதை பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க?
இருக்காருண்ணே. உம்
மனசுல இருக்கிறாரு.
எல்லாரும் மனசுல இருக்காங்க.
எல்லாரும் மனசுல குடி கொண்டிருக்காரு.
உங்க பேர் மேடம்?
உஷாதேவி.
நீங்க எந்த ஊர் மேம்?
நானும் malaysia அக்கா.
malaysia. இப்போ கேப்டன் பர்த்டேக்காக அங்கிருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா,
இப்போ கேப்டன் போய் நினைவிடத்தை போய் பார்த்தீங்களா மேம்?
பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
கவலையா இருக்கு பாக்குறது.
கவலையா இருக்கு. உங்களுக்கு கேப்டன் பிடிக்குமா மேம்?
பிடிக்கும், சின்ன வயசுல இருந்து பாக்குறேன்.
கேப்டன் உள்ள சாப்பிட்டீங்களா? அன்னதானம் போடுறாங்க,
இல்ல, அப்புறமேல கொஞ்ச நேரம் சென்று சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க. கேப்டன் படம்லாம் அங்கே மலேசியால தான் பார்ப்பீங்களா மேம்?
ஆ, எல்லாம் பார்ப்போம். சின்ன வயசுல இருந்து நாங்க பார்த்துட்டு
அங்கே தான்.
சின்ன வயசுல இருந்து அக்கா தங்கச்சி பார்த்துட்டு தான் இருப்போம்.
இருக்கோம்.
ஓ, கேப்டன் படம் அங்கே மலேசியாலேயே நீங்கள் பார்ப்பீங்க.
எஸ், ரொம்ப இருக்காங்கண்ணே, ரொம்ப இருக்காங்க.
அங்கே கேப்டனுக்கு ரசிகர் இருக்காங்களா மேம் மலேசியாவில்? ஓ, ஃபுல்லாக நம்ம மலாய்ஸ் இருக்காங்களா இல்லாட்டி நம்ம தமிழர் ஃபுல்லாமே?
நம்ம தமிழருங்க.
தமிழர் ஃபுல்லாமே அங்கே கேப்டனுக்கு தான் மலேசியாவில் அதிகமாக இருக்காங்க.
ம் ம்
ஓகே மேம். ஓ, இப்போ கேப்டன் வந்து பார்த்துட்டீங்க. அந்நியார், பிரபாகரன் இவங்க யாரையும் பார்த்துருக்கீங்களா? பார்க்குறக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
இல்ல, பார்த்தது இல்லைண்ணே. ஆனா ஒரு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க வெயிட் பண்றோம். வெயிலா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்க வெயிட் பண்றோம். ஒரே ஒரு படம் அவங்க கூட எடுத்தோம்னா அது நினைவா இருக்கும் நம்மளுக்கு.
நினைவா.
ம்
கேப்டன் நினைவரத்தில் போய் சாமி.
ஆ இதோ இப்ப கும்பிட்டேன் கும்பிட்டேன்.
மேடம், இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா தல, தளபதி, தனுஷ், சூர்யா எப்படி போறாங்க? நீங்களும் ஒரு யங்ஸ்டரா இருக்கீங்க.
ம்
ஆனா நீங்க நைன்டி கிட்ஸ் ஃபேவரேட் மாதிரி கேப்டனை பிடிக்குன்றீங்களே, அதுக்கு?
இப் நான் நைன்டி கிட்ஸ் தானே, யங்ஸ்டர் இல்லை. எனக்கு வயசு முப்பத்தாறு ஆச்சு. பட் இருந்தாலும் இப்போ உள்ளவங்களாம் இருக்காங்க, நல்லா செய்யறாங்க. பட் கேப்டன் மாதிரி வராதுண்ணே.
கேப்டன் மாதிரி வராது. இப்போ real hero captain.
Real hero captain, no no one can beat. அதாவது யாருமே அவர் இடத்துக்கு வரவும் முடியாது, வர நினைக்கவும் கூடாது.
ஓகே, கூடாது. அடுத்து வர மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க என்ன ஃபேஸ் பண்றீங்க இந்த மாதிரி கேப்டன் மாதிரி பண்றதுக்கு? இப்போ இதே மாதிரி ஏகப்பட்ட பேர் நடிக்கிறாங்க, பல கோடி சம்பளம் வாங்குறாங்க.
கேப்டன் மாதிரி
அவங்களுக்கு நீங்க என்ன இது சொல்ல விரும்புறீங்க நடிகர்களுக்கு?
நடிகர்களுக்கு
முடிஞ்சா அவர் மாதிரி அவங்க மாதிரி ஆவ பாருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அவர் மாதிரி
எல்லாருமே பல கோடி வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கேப்டன் பல கோடி வாங்கினாலும் அதுல தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்களுக்கு பண்ணாருன்னு சொல்றாங்க.
ஆஹ்
ஆனா இப்போ உள்ள நடிகர்கள் நடிகைகள் யாரும் அந்த மாதிரி பண்ற மாதிரி தெரியல.
உண்மைதான். யாரும் கொடுக்குற மாதிரி இல்லை, கொடுக்குற மாதிரி இல்லை.
அந்த மாதிரி பண்றவங்களுக்கு உங்களுக்கு மலேசியால இருந்து வந்திருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்?
அவரு வந்துட்டு செஞ்சதானே காமிக்கல யாருக்கும்.
ஓகே,
இப்பதான் அவர் இறந்த பிறகு நிறைய விஷயம் நிறைய பேத்துக்கு தெரிய வருது. ஆனா இப்போ உள்ளவங்களாம் வந்துட்டு இது செய்யறப்ப போன் எடுத்துட்டு வீடியோ எடுத்து போட்டுடுறாங்க. ஆனா அவரு அந்த மாதிரி இல்லைன்னு
அவர் இருக்கும்போது எந்த மீடியாவும் அதிகமா இல்லை.
இல்ல.
இந்த மீடியாவால தான் கேப்டன் வந்து ரொம்ப இதாகிட்டாருன்னு சொல்றாங்களா மேம், அது என்ன சொல்றீங்க? கேப்டன் மீடியாவால தான் கேப்டனே இதாக்குனாங்கன்னாங்க. அது மீடியா பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த மீடியாவுக்கு முன்னுக்கே அவர் வந்து செஞ்சாரு. ஆஹ் மீடியா வந்து இப்போ வந்தது, அதனாலதான் இப்போ உள்ள நடிகர்கள்லாம் வந்து படம் போட்டு காமிச்சிருக்காங்க. அவர் காட்டாமையே மக்களுக்கு எல்லாம் தெரியும்.
இப்ப இந்த மீடியா அப்பயே இருந்திருந்தா இந்நேரம் வேற லெவல்ல போயிருப்பாரு,
வேற லெவல் கண்டிப்பா போயிருப்பாரு.
ஆனா அவரு விட்டுருக்க மாட்டாருண்ணே. அவரு செய்யறதுக்கு வந்துட்டு படம் பிடிங்க, வீடியோ எடுத்து போடுங்கன்னு அவரு விட்டுருக்க மாட்டாரு,
விளம்பரப்படுத்திருக்க மாட்டார்.
அவர் பப்ளிசிட்டி தேவையில்ல.
விளம்பரப்படுத்திருக்க மாட்டாரு.
இந்த கேப்டன் நீங்க செய்யற உதவி நீங்க மலேசியால நீங்க எதுவும் செய்யற வாய்ப்பு இருக்கா மேம்?
கண்டிப்பாண்ணே,
கேப்டன் வந்து இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அதே மாதிரி நீங்க அதே மாதிரி ஏதாவது ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. டேட்டு என்னத்துக்குண்ணே நீங்க நினைக்கிறீங்க நான் குத்துனது? அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்றதுக்கு தான்.
அவருடைய ஃபுட்டாக தான்.
Yeah.
Okay ma'am, பண்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் மேம்.
ரொம்ப நன்றிண்ணே.
மேடம், இந்த இப்போ கேரளா வயநாடு நிலநடுக்கம் வந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இறந்துட்டாங்க. இதே கேப்டன் உயிரோட இருந்திருந்தாரு வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே முதலுடைய பணம் எல்லாமே கேப்டன் கையில இருந்தா போகும். இப்ப இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இருந்து எந்த நடிகரும் கொடுத்த மாதிரி ஒரு இதே இல்லை. அதை பத்தி நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்க சொன்னது உண்மைதான் உண்மைதான். அவர் இருந்தா முத முத அவர் தான் காசு கொடுத்துறாரு. பூகமா வெள்ளமா இல்லை நிலச்சரிவோ எல்லாத்துக்குமே அவர் தான் கொடுப்பாங்க. முத உதவி அவங்களுக்கு தான். இது வரைக்கும் இப்போ உள்ள நடிகர் யாருமே கொடுக்கவும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை நான்.
அவர் இருந்தாருன்னா இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காது.
கண்டிப்பா கொடுத்திருப்பாருண்ணே. சொல்லாமலே அவர் மொத ஆளா நின்றுப்பாரு, அது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
ம் ஸோ ரியல் ஹீரோனா அது கேப்டன் சார் தான்.
thank you ma'am.
பேப்பரில அறிக்கை விட்டு பெருமையாக பேசிக் கொள்வார். பேப்பரில அறிக்கை விட்டு பெருமையாக பேசிக் கொள்வார். சாதனை பட்டியலின்னு சலவை கல்லில் எழுதிடுவார். சாயம் போன சரக்கு ஒரு ஆதாயம் இல்லை நமக்கு. விஷயம் ரொம்ப இருக்கு நம்ம விஜயகாந்த உயர்த்து. சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. தென்னகமாம் தமிழ்நாட்டில் சீரழிந்த நிர்வாகம், வடக்கு டெல்லியிலும் வாழலியே ஜனநாயகம்.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.